அருணாச்சல பிரதேசத்தில் மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இரு நீர்மின் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டினார். அருணாச்சல பிரதேசம் மற்றும் திரிபுராவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஐந்தாயிரத்து நூறு கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். முதல் கட்டமாக அருணாச்சல பிரதேசத்தில் மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள இரு பெரிய நீர்மின் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டினார். தவாங்கில் அதிநவீன மாநாட்டு மையத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். சுகாதாரம், தீயணைப்பு, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல முக்கிய உட்கட்டமைப்பு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இட்டாநகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், பாஜக ஆட்சியில் அருணாச்சல பிரதேசத்திற்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதி தரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். ஏசி ரயில்களில் வழங்கப்படும் போர்வை, படுக்கை விரிப்புகளை மக்கள் திருடுவதால் ரயில்வேக்கு ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் இந்த பொருட்களை திருடிச் செல்வது குறித்த வீடியோக்கள் இணையத்தில் வெளியானதால் கண்காணிப்பை தீவிரப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னையில் அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் எட்டு பேர் காயமடைந்தனர். சென்னை வேளச்சேரி அருகே பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து தண்டீஸ்வரம் அருகே வந்து கொண்டிருந்த போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த மற்றொரு அரசு பேருந்தின் மீது நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் டிரைவர் மற்றும் ஏழு பயணிகள் காயமடைந்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு முறை பயணமாக தென்கொரியா சென்றுள்ள தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் சிங்கப்பூரில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இக்கோவில் சிங்கப்பூர் அரசால் தேசிய நினைவு சின்னமாக போற்றப்படுகிறது. இந்தியாவிற்கான உயர் ஆணையர் டாக்டர் ஷில்பக் ஆம்புலே, முதன்மைச் செயலர்கள் அஸ்வினி குமார், பிரபாகர் ஆகியோர் அவருடன் இருந்தனர். தொண்டாமுத்தூர் அருகே காட்டு யானை தாக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கால்நடை மருத்துவர் விஜயராகவனை நேரில் சந்தித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி நலம் விசாரித்தார். காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தும் போது தாக்கியதில் மருத்துவர் விஜயராகவன் காயமடைந்தார். உலக நன்மைக்காக தர்ம சக்ரஷண சமிதி சார்பில் சதசண்டி ஹோமம் கிழக்கு கடற்கரை சாலை ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சதசண்டி ஹோமத்தை தொடங்கி வைத்தார். முன்னதாக தர்ம சம்ரக்ஷண சமிதி நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநரை பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர்.
நெல்லை மாநகரில் போக்குவரத்து நெருக்கடியை குறைக்கும் வகையில் இன்று முதல் கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை அத்தியாவசியமானதாக பொதுமக்கள் கருதுகின்றனர் என்றும் வணிகர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கனரக வாகனங்களின் மாற்று பயன்பாட்டை ஏற்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தெரிவித்துள்ளார். நெல்லை சந்திப்பு பகுதியில் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் தீபாவளி சிறப்பு விற்பனையை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்த அவர் முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடியுடன் ஐந்து கோடி ரூபாய்க்கு விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அமெரிக்காவில் இண்டியானா மாகாணத்தில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐந்து பேர் பலத்த காயமடைந்தனர். அமெரிக்காவின் வடமேற்கு இண்டியானா மாகாணத்தில் ஒரு பிரபல ஷாப்பிங் மால் உள்ளது. இந்த ஷாப்பிங் மாலில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் மர்ம நபர் ஒருவர் திடீரென சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இந்த சம்பவத்தில் இரண்டு பேர் பலத்த காயமுற்று உயிரிழந்தனர். மேலும் ஐந்து பேர் காயமடைந்தனர். பிரேசிலின் முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனரோவுக்கு பொது மன்னிப்பு வழங்கக்கூடாது என்று கோரி பல்லாயிரக்கணக்கான பிரேசிலியர்கள் முக்கிய நகரங்களில் போராட்டம் நடத்தினர். சமூக இயக்கங்கள், யூனியன்கள், அரசியல் கட்சிகள் உள்ளிட்டவற்றால் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியை தொடர்ந்து அரசாங்க கட்டிடங்களை அவரது ஆதரவாளர்கள் முற்றுகையிட்டனர். தொடர்ந்து ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி தொடர்பான குற்றச்சாட்டில் போல்சனரோவிற்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் மற்றும் மூன்று மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் அளித்த ஆஸ்திரேலியா, கனடா, பிரிட்டன் நாடுகளுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு இந்த நாடுகள் பரிசளிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் ஜோர்டான் நதியின் மேற்கு கரையில் பாலஸ்தீன நாடு இருக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். தங்கள் நிலத்தின் மையப்பகுதியில் ஒரு பயங்கரவாத அரசை தங்கள் மீது திணிக்கும் முயற்சிகளுக்கு அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு திரும்பிய பிறகு பதிலடி கொடுப்பேன் என்றும் கூறியுள்ளார்.